வெற்றிகரமான சத்தியம், மரணமும் உயிர்த்தெழுதலும். நவம்பர் 25. 100% மரணம். பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன். ரோமர் 6:23. தொற்று நோய்களிலேயே மிகவும் கொடியது எது? இறப்பு விகிதத்தை பார்க்க வேண்டும். முறையான மருத்துவ சிகிச்சையால் பல நோய்களின் இறப்பு விகிதம் அதிக அளவில் குறைகிறது. காச நோய், மலேரியாவை உதாரணமாக சொல்லலாம். இறப்பு விகிதத்தின் அடிப்படையில் எய்ட்ஸ் நோய்தான் கொடிதாக இருக்கிறது. 16 லட்சம் பேர் சாகிறார்கள். ஆனாலும் அந்நோயால் பாதிக்கப்பட்டவர்களின் ஆயுளை அதிகரிக்கிற புதிய மருத்துவ சிகிச்சைகளும் அதிகரித்துள்ளன. ஒரு நோய் இருக்கிறது, சிகிச்சை அளிக்காவிட்டால் 100% மரணத்தை ஏற்படுத்தும். அது நாய்க்கடி நோய். ஆசியா, ஆப்பிரிக்காவில் ஒவ்வொரு ஆண்டும் சுமார் 55,000 பேர் இறக்கிறார்கள். பாவம் நாய்க்கடி நோய் போன்றது. ஆனால் பாவத்தொற்று வெறிநாய்க்கடியால் ஏற்படுவதில்லை. இந்த பூமியில் பிறக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் அது பரவுகிறது. ஒரே மனுஷனாலே பாவமும் பாவத்தினாலே மரணமும் உலகத்திலே பிரவேசித்தது போலவும், எல்லா மனுஷரும் பாவம் செய்தபடியால் மரணம் எல்லாருக்கும் வந்தது போலவும் இதுவும் ஆயிற்று. ரோமர் 5:12. ஆதாமும் ஏவாளும் பாவம் செய்தபோது அவர்கள் ஜீவ விருட்சத்தின் கனியை புசித்து என்றைக்கும் உயிரோடு இராதபடிக்கு அவர்கள் அதை புசிக்க விடாமல் செய்தார். ஆதியாகமம் 3:22. தேவனுடைய இரக்கத்தால் மட்டுமே நம் முதல் பெற்றோர் உடனடியாக மரிக்கவில்லை. நாம் ஒவ்வொருவரும் அழிவுள்ளவர்களாக பிறந்தாலும் நம்முடைய இரட்சகர் மூலமாக அழியாமையை பெறலாம். ரோமர் 6:23. ஆதாமுக்குள் எல்லாரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லாரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். 1 கொரிந்தியர் 15:22. கிறிஸ்து இல்லாவிட்டால் பாவம் என்கிற வைரஸ் 100% கொன்றுவிடும். ஆனால் அதிலிருந்து பூரண குணமளிக்கிற ஒரு தடுப்பு மருந்தை தேவனுடைய அன்பு வழங்கியிருக்கிறது. யோவான் 3:16. செயலில் காட்டுங்கள். யாருடைய இறுதிச் சடங்கில் கலந்து கொண்ட போது மரணம் நிரந்தரமாக முடிந்தால் நன்றாக இருக்குமே என்று யோசித்தீர்கள்? ஆழமான ஆராய்ச்சிக்கு ஆதியாகமம் 3:19, யோவான் 5:28 மற்றும் 29 வசனங்கள், 2 தீமோத்தேயு 1:10 வசனம். ஆமேன்.